அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அரசியல் கால்குலேஷனை பற்றி தான், அரசியல் கணக்கை பற்றி தான் இந்த பதிவில் நான் பதிவிட போகிறேன். இது எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். நமது துணை குடியரசுத் தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய ஜெகதீப் தன்யா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தன்னுடைய துணை குடியரசுத் தலைவருடைய பதவியை ராஜினாமா செய்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அந்த துணை ஜனாதிபதியினுடைய பதவிக்கான தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதில் இரண்டு அணிகளும், தேசிய ஜனநாயக கூட்டியின் கூட்டணியும் இந்திய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டு அவர்கள் துணை ஜனாதிபதிக்கான தேர்தலை அணுகி பின்னர் தேர்ந்தெடுக்கப்படுவார். இதில் நம்மளுடைய தமிழகத்தின் சார்பாக தற்பொழுது மதிப்பிற்குரிய சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகின்றார். உண்மையிலே எல்லோரும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா தமிழகத்திலிருந்து ஒரு குடியரசுத் தலைவனுடைய பதவிக்கு போவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கௌரவம், நமக்கு எல்லாரும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நம்முடைய மதிப்பிற்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள், பின்பு மதிப்பிற்குரிய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பட்டியலில் இப்பொழுது சிபி ராதாகிருஷ்ணன் ஐயாவும் இணையப் போகின்றார் அப்படின்பது நமக்கு எல்லோருக்கும் ஒரு பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக இப்படி இந்த ஜனாதிபதி துணை ஜனாதிபதியினுடைய தேர்தல்கள் நடைபெறுவது ஒரு பக்கம் இருந்தாலும், எப்படி துணை ஜனாதிபதிக்கு வாக்குகள் சேகரிக்கப்பட்டு அவர்கள் பதவிக்கு அமர்த்தப்படுகின்றார் அப்படின்றது ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்கு. அதை பற்றி நான் சொல்லிக்கிட்டே வரேன். கடைசியாக யார் நம்முடைய துணை ஜனாதிபதியாக வரப்போறார் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இந்தியாவினுடைய பாராளுமன்ற மொத்த உறுப்பினர்கள் எழுநூத்தி எண்பத்தி எட்டு. அதுல இப்பொழுது இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. மொத்தம் ஆறு உறுப்பினர்கள் காலியாக இருக்குது. அதுல மக்களவை, மாநிலங்களவைன்னு இரண்டு அவைகளாக பிரிக்கப்பட்டிருக்கும், லோக்சபா அண்ட் ராஜ்யசபா. லோக்சபா அப்படின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய அவை, மக்களவைன்னு சொல்லுவாங்க. இந்த லோக்சபானுடைய எம்பிக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இருக்கணும். ஆனா இருக்கிறது ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அடுத்ததாக ராஜ்யசபாயினுடைய எம்பிக்கள், அதுல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து எம்பிக்கள் இருக்கணும். இப்பொழுது இருக்கக்கூடியது இருநூத்தி நாற்பது எம்பிக்கள். அப்போ ராஜ்யசபால ஐந்து எம்பிக்கள் காலியாகவும் லோக்சபால ஒரு எம்பி காலியா இருக்கிறது. அதனால மொத்தம் ஆறு எம்பிக்கள் காலி. அதை அப்படியே ஒரு ஒரு பக்கம் வச்சுக்குவோம். இப்பொழுது இருக்கக்கூடிய மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு எம்பிக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்தான் நம்முடைய பாரத நாட்டின் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக மதிப்பிற்குரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்க போகின்ற ஒரு நபர்.
இப்பொழுது இந்த மக்களவை மாநிலங்களவையில் இரண்டு அணிகள் இருக்கு. ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொன்று இந்திய ஜனநாயக கூட்டணி. இப்போ என்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணியினுடைய எம்பிக்களுடைய சதவீதத்தை பார்ப்போம். நம்மளுடைய மக்களவை சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று எம்பிக்கள். ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள், இந்திய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது எம்பிக்கள். தேசிய ஜனநாயகத்தை விட இந்திய ஜனநாயக கூட்டணி கம்மியாக தான் இருக்கு. அடுத்து மாநிலங்களவையினுடைய எம்பிக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நூற்றி முப்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. அடுத்ததாக இந்திய ஜனநாயக கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மற்றும் இதர கட்சியினுடைய எம்பிக்கள் பார்த்தோன்னா மொத்தம் நூற்றி பத்து எம்பிக்கள் இருக்கிறாங்க. இதுலேயும் இந்திய ஜனநாயக கூட்டணியை விட தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகமான எம்பிக்கள் கையில் இருக்கிறாங்க. இப்போ மொத்தம் இருக்கக்கூடியது எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா எம்பிக்கள். இதுல குறைஞ்சபட்சம் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்களை விட அதிகமா யார் ஓட்டு வாங்குறாங்களோ அவர்கள்தான் நம்முடைய இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக நியமிக்கப்படுகின்ற நபர். இப்பொழுது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், என்டிஏ கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மக்களவையில இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று எம்பிக்கள், மாநிலங்களவையில நூத்தி முப்பது எம்பிக்கள், மொத்தம் நானூத்தி இருபத்தி மூணு எம்பிக்கள் யாருடைய கையில் இருக்கிறாங்க அப்படின்னா நம்முடைய மதிப்பிற்குரிய சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு வாக்களிப்பாங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு விஷயம். இந்திய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அவர்களுடைய மக்களவையில இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது எம்பிக்களும், மாநிலங்களவையில இருக்கக்கூடிய மற்ற எல்லா எம்பிக்களும் சேர்த்தாலும் நூத்தி பத்து எம்பிக்கள். அதுல மொத்தம் கூட்டணி கூட்டாக முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ மொத்தம் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு எம்பிக்கள் ஜனநாயக கூட்டணிக்கு அதிகமா இருக்கு. இன்னும் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டின் சார்பாக தமிழுடைய தமிழராக இருக்கக்கூடிய அவருக்காக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் பலமான ஒரு வெற்றியை நம்முடைய மதிப்பிற்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் பெறுவார். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதுல யார் அடுத்த துணை குடியரசுத் தலைவராக இந்த பாரத நாட்டை அலங்கரிக்கப் போகின்றார் என்பது. இது ஒரு தமிழராக அனைவரும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய நேரம். நிச்சயம் நம்முடைய மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுவார் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, எல்லாருடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய எதிர்பார்ப்புகளும்.
ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிற்கே உரிய ஒரு பெருமையை தேசிய ஜனநாயக கூட்டணி தருவதற்கு எல்லா விதமான முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதை இதற்கு துணை நிற்க வேண்டிய தருணம் இது. மதிப்பிற்குரிய நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களுடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.